என்னம்மா பண்ணுறீங்க? எண்ணெய் காஞ்சு
எண்ணெய் காஞ்சு இது போட்டிருக்கேன், சீரகம், ஒரு கைப்பிடி கடலைப்பருப்பு போடுறேன்,
ஆ. ஓகே. அதுக்கப்புறம்?
ஒரு கைப்பிடி உளுந்து போடுறேன்.
ஓகே. எல்லாம் ஒவ்வொரு கைப்பிடி.
ஆமாம்மா.
சரி, இதெல்லாம் ஒவ்வொரு கைப்பிடி போடுறேன்னே சொல்லிட்டு இருக்கீங்களே, என்ன பண்ண போகிறீங்க?
என்ன பண்ணுறேன்? புதினா கார சட்னி பண்ணுறேம்மா.
புதினா கார சட்னி இட்லி.
ஆமாம், இன்னைக்கு அடை சுட போகிறேன்னா சரி.
ஆ. ஓகே. இது அடைக்கு மட்டும்தான் சூட் ஆகுமா?
இல்லை இல்லை, எல்லாத்துக்கும் இட்லி, தோசை, ஏன் சப்பாத்தி கூட தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும்.
ஆ. இந்த புதினா கார சட்னி.
அப்புறம் குழிப்பணியாரம், ஆப்பம் எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம்.
ஆ. ரொம்ப ஈஸியானதா?
ஆ, ஈஸி. என்ன சமையலே ஈஸி தான். நாம் ஈஸின்னு நினச்சா ஈஸி.
கை இன்ட்ரெஸ்டோட பண்ணால் ஈஸி.
ஆமாம், ஈஸி. இல்லைன்னாக்கா கஷ்டம்தான்.
ஓகே, நெக்ஸ்ட் ஏதோ போடுறக்கு எடுத்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, இது கொஞ்சம் வறுபடணும்.
ஓகே. நல்லா வறுபட்டு எடுத்து.
ஆமாம்மா, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம்.
ம். ஓகே, ஒரு கைப்பிடினா ஒரு 10, 12.
ஆமாம், 10-15.
ஓகே.
அப்புறம் ஒரு அரை கைப்பிடி பூண்டு,
பூண்டு,
4 பச்சை மிளகாய்.
மிளகாய்.
எல்லாத்தையும் நம்ம வறுக்கலாம்.
ஓகே, இதுவும் நல்லா வறுபடணும்.
ஆமாம்மா,
இப்போ இருங்க, ஃபேன் ஆஃப்.
ஒன்றரை தக்காளி போடுறேம்மா.
ஓகேம்மா.
ஒன்றரை தக்காளி.
ஓ, 1 1/2 தக்காளி.
ஆமாம், அதோடையே நம்ம
ஆ,
சின்ன சைஸ் புளி,
கொஞ்சம் கேமரா கிட்ட காமிங்க. ஓகே.
இந்த இவ்வளோ பெரிய புளி, சின்ன நெல்லிக்காய் சைஸு.
ஓகே. ஆ ஆ ஆ ஆ.
இதெல்லாம் வதங்கும் போதே ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போடுறேன்.
ஆ. புதினா, கொத்தமல்லி. ஓகே. பக்கவே அழகாக இருக்கு.
ஆமாம் ஆமாம், பச்சை சிவப்பு.
பச்சை பசேலுன்னு ஒரு புதினா விழுந்துருச்சு.
ஆ, போட்டுருமா.
இதுவும் நல்லா வதங்கணும்.
ஆமாம்மா.
Am I correct?
ஆ, கண்டிப்பாக.
நல்லா வதங்கிருச்சு இல்லைம்மா? இப்போ என்ன போடுறீங்க?
ஆமாம்மா, பெருங்காயத்தூள் போடுறேம்மா.
ஓகே, இது வதங்கினோன்னு பெருங்காயத்தூள்.
ஆமாம், கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன்.
ஓ, சரி.
அப்புறம் இதுக்கு தேவையான உப்பு.
ஆ. ஆ, சரிம்மா.
சரியா? இதை போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு
ம். நல்லா வாசம் வருது இப்போவே.
ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு,
ஓகே, ஒரு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும்.
ஆமாம், இந்த தேங்காயை போட்டுக்கணும்.
ம்.
ஒரு கைப்பிடி தேங்காய்.
ஓகேம்மா, இதை போட்டு கிளறிட வேண்டியது தான்.
ஆமாம், கிளறிட்டு ஆற வச்சு அரைக்கணும்மா.
ஓகேம்மா, நல்லா இதை கிளறிடணும்.
ஆமாம், கிளறிட்டு அந்த சூட்லேயே இருந்துக்கணும்.
ஆ,
அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறுனதும் நாம் அரைக்கலாம்.
அரைக்கலாம். ஓகே. அம்மா, என்னாச்சு? எல்லாம் ஆறிடுச்சா?
ஆ, எல்லாம் ஆறிடுச்சுமா. அரைச்சிட்டு இருந்தேன்.
நான் ஒரே ஒரு கடலைப்பருப்பு எடுத்துக்கவா?
எடுக்கக்கூடாது. எப்பயுமே பாத்திரத்துலேருந்து எதையும் எடுத்து அப்படியே சாப்பிடக்கூடாது.
சரி, நீங்கள் எடுத்து என் கையில் கொடுக்குற.
100 தடவை சொல்லியிருக்கேன். இந்தா.
பாருங்களேன் எங்கள் அம்மா.
இல்லை, அவன் எப்பவுமே போக வர போக வர சாப்பிட்ருவாங்க. அது சாப்பிடக்கூடாது, தப்பு. 100 தடவை சொல்லியிருப்பேன், 1000 தடவை சொல்லியிருப்பேன், கேட்க மாட்டான்.
போரு போரும், அரைச்சிருங்க.
அதுக்கு தான்.
அரைச்சிட்டீங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, அரைச்சிட்டேன். இந்த தாளிக்கிறதுக்கு கடுகும் உளுத்தம்பருப்பும் போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே. இங்கே இதாகுது, நீங்களும் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. என்ன இது பண்ணிட்டு?
இந்த தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி.
ஓ, இந்த தாளிக்கிற கரண்டிக்கா?
ஆமாம் ஆமாம்மா,
அது வெடிக்காமல் இருக்கிறதுக்கு. நாங்கள் இன்னைக்கு கிடுகிடுன்னு செய்கிறோம். ஏன்னா அபிராமி பட்டர் இது ஜோதி டிவியில் போயிட்டுருக்கு.
ஆமாம். திருக்கடையூரில் போட்டிருக்காங்கங்க. பார்த்துட்டு வந்து தான்
சாப்பிட போகிறதே.
அடை. ஆ,
சூப்பர்.
சட்னி ஆயாச்சு.
இனி இதில் தண்ணி ஊற்றணுமா? வேண்டியதே இல்லை.
ஆ, தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம, சட்னி தானே.
ஓகே ஓகே, அதனால நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம், பிரச்சனை.
ஆமாம், இதை பாரு, மிக்சியை ஜாரை இது பண்ணி வச்சுருக்கேன்.
ஓ,
இங்கே பாரு, மிக்சி ஜார் அலசி அந்த தண்ணி வேஸ்ட்டு பண்ணாத அதில் கலந்துப்பேன்.
அந்த ஓகே. ஓ ஓகே,
எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிப்பேன்.
ஊற்றிக்கலாம்.
அதுதான் வச்சுருக்கேன்.
ஓ சூப்பர். இந்த puthinachutney ரொம்ப
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்க, எல்லாருக்கும் பிடிக்கும்.
ஓகே பிடிக்கும்,
இட்லி தோசை எல்லாத்துக்கும் தொட்டுக்கலாம்.
தொட்டுக்கலாம். அதனால் மறக்காமல் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பாருங்க.
ஓகே.